ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருப்பாதங்களே சரணம்.
கம்பேர் பண்ணலாம், ஏசுநாதரையும் இப்படியும் கம்பேர் பண்ணலாம்.
அவங்க வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப ஆச்சரியம். இரநூத்தி ஐம்பது பேரில் இவங்க டென்த்து ஃபெயிலு, இன்ஜினியரிங் படித்தவங்கலாம் வந்திருந்தாங்க அந்த இன்டர்வியூக்கு. யாருமே செலெக்ஷன் ஆகல, இவங்க மட்டும்தான் செலெக்ஷன் ஆகுனாங்க.
அந்த தோட்டக்கார பையன் சிறுவன் குருபரனுடைய மகிமை ஆர் என்று அறியாமல்
குருநாதன் தன் காலால் சி என்ற எழுத்தை அழித்து இப்பொழுது படித்து பாருங்கள் என்றார்கள். ஆகவே சிவம் என்று ஆகிவிட்டது.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
Kalasa Media அன்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் நம்ம சச்சிதானந்தருடைய அன்பர்கள்லாம் வந்து அவங்களுடைய லைஃப்பில் நடந்த பல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்னும் பலர் வந்து அவங்க லைஃப்பில் நடந்த உண்மையான விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ண போகிறாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம்.
ஒன்றே கடவுள், உணவே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். இங்கே சாமி வந்து தாம்பரத்தில் சத்திரப்பட்டி, கணக்கன்பட்டி நிறைய இடத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டு கடைசியாக தான் இங்கே வந்திருக்காரு. இங்கே வந்து ஜீவசமாதி இங்கே தான் இருக்குது. நார்மலாக வந்து மகான்களுடைய சமாதி எப்படி இருக்கும்னா, ஒரு நட்சத்திரம் வந்து தான் அவருடைய சமாதி ஆனது. ஸோ அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமானது. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு அனுகிரகம் தரக்கூடிய ஒரு இடமா தாம்பரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இங்கே நிறைய நிறைய அன்பர்கள் வராங்க. அவங்களுடைய மனக்குறைகள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லி அவங்களுடைய குறைகளை தீர்த்து பல நிறைவுகளை கண்டு மறுபடியும் மீண்டும் வந்து பல பல அன்பர்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, வாரந்தோறும் தினம் சரி அப்படின்னும் போது தினசரி அன்னதானங்கள்லாம் வழங்கப்படுகிறது. முக்கியமானது வள்ளலாருடைய என்ன கூற்று அப்படின்னா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்ற மாதிரி உணவு அளிப்பதுன்றது முக்கியமான ஒரு ஒன்று. அதை இந்த சபையில தினசரி மா மதிய உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இங்க சபையில மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல கணக்கன்பட்டி, சத்திரப்பட்டி, திண்டுக்கல் இந்த மாதிரி போன்ற இடங்கள்ல தினசரி அன்னதானம் நடந்து நட நடைபெற்று கொண்டு வருகிறது. இதை அன்பர்கள் ஒன் உணவாக உண்ணாம ஒரு அனு குருநாதனுடைய பிரசாதமாக உண்டு மகிழ்ந்து வருகிறார்கள். அது மட்டும் கிடையாது, இங்க வேலைக்கு போறக்கூடிய மகளிர் சரி ஆண்களும் சரி வர முடியாத காரணத்தால ஞாயிறு தோறும் வார வழிபாடு நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனுடைய நிகழ்வாதான் ஆண்டு ஆண்டு விழாவாக தான் இன்று நடைபெறுகிறது. இதை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஆக ஆனது அப்படின்றதுனால தான் இந்த ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. குருநாதரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அவருடைய அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணலாம். ஏசுநாதரையும் இப்படியும் கம்பேர் பண்ணலாம். அவரும் வந்து ஒரு மதி மனிதனா இருந்து தான் ஒரு சிலுவையில் அறையப்பட்டது. நம்மளுடைய குருநாதரும் அப்படிதான் மனிதனாக இருந்து பல அற்புதங்கள் செய்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் எல்லாரும் அவரை கல்லெறிந்து பைத்தியன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு ஓரமா ஒதுக்கி வீதி வீதியாக தெரிந்து பல அற்புதங்கள்லாம் செஞ்சு அப்படி வந்த ஒருத்தர் தான் நம்மளுடைய சர்க்குருபரன் அப்படின்றத உங்களை எல்லாருக்கும் நான் தெரிவிக்கிறேன்.
எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே சச்சிதானந்த சாமியை வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். கல்யாணம் ஆகும்போது எங்கள் ஹஸ்பண்ட் லாரியில் டிரைவராக இருந்தாங்க. அவங்க வந்து சாமியை பற்றி நம்ப மாட்டாங்க. திருவள்ளூர் வீரராகவர் தான் எங்களுக்கு குலதெய்வம், நாங்கள் அங்கே தான் போவோம், இது நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் சொன்ன உருக்கத்தோடு நீங்கள் நினச்சி பாருங்க நடக்கும் அப்படின்னு. வேண்டா வெறுப்பாக தான் என்னை கூட்டிட்டு சன்னிதானத்துக்கு வந்தாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து வழிபட்டு எங்களுக்கு பேரே சரஸ்வதி நீங்கள் தான் வச்சாங்க. அப்போ இவங்க வந்துட்டு தியானம் பண்ணிட்டு போன உடனே எம்ப்ளாய்மெண்ட் மூலியத்துலேருந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் வந்தது. எயித்து டென்த்து ஃபெயில் தான் ஆகியிருந்தாங்க. அந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலியத்துலேருந்து லெட்டர் வந்த உடனே இவங்க இன்டர்வியூக்கு போக சொன்னோம். இவங்க எனக்கு இங்கிலீஷையும் பூரா பேச தெரியாது, நான் தமிழ் மீடியம் தான் படிச்சுட்டு படிச்சிருந்தேன், அதனால நான் வந்து இன்டர்வியூக்கு போகலன்னாங்க. நீங்கள் எங்கள் குருநாதர் நம்பர் தான் இருந்தால் நீங்கள் போங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இவங்க போனாங்க. போன உடனே இரநூத்தி ஐம்பது பேரில் இவங்க வந்து ஏர் இந்தியாவில் செலெக்ஷன் ஆகிட்டாங்க, மீனம்பாக்கத்தில் ஏர்போர்ட்டில். அவங்க வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப ஆச்சரியம். இரநூத்தி ஐம்பது பேரில் இவங்க டென்த்து ஃபெயிலு, இன்ஜினியரிங் படித்தவங்கலாம் வந்திருந்தாங்க அந்த இன்டர்வியூக்கு. யாருமே செலெக்ஷன் ஆகல, இவங்க மட்டும்தான் செலெக்ஷன் ஆகினாங்க. அதுக்கு முன்னாடியே இன்டர்வியூ கார்டு சாமியாண்ட வச்சுட்டு சன்னிதானத்தை ஃபோட்டோவோட சாமி கும்பிடும்போது ஒரு செம்பருத்தி பூ அந்த மேலே விழுந்துச்சு. கண்டிப்பாக இவங்களுக்கு வேலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்ன உடனே இவர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் சொல்லிட்டாரு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு கிண்டல் அடிச்சாங்க. நீங்கள் ஒன்றா போய் பாருங்க, இந்த பூவாலேயே எனக்கு வாக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். இரநூத்தி ஐம்பது பேரில் இவங்க மட்டும்தான் செலெக்ஷன். எயிட் எண்பத்தி மூணில் ஜாயின் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க இவங்க. அதனால் அதுலேருந்து நாங்கள் கேம்ப் ரோட்டில் வீடு கட்டியிருக்கோம், இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம். அதுலேருந்து அவங்க வந்து சன்னிதானத்துக்கு என்ன தோணுதோ அதை கொடுப்பாங்க. இப்போ மேல்மருவத்தூரில் எங்களுக்கு விவசாய லேண்ட் இருந்தது. அது வந்து அடிகளார் எங்களுக்கு சேல் பண்ண விடாத தடை விதிச்சுட்டே இருந்தாங்க. சன்னிதானத்துக்குன்னு ஒரு இடம் கொடுக்குறோன்னு சொன்ன உடனே எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் நார்மலாக சேல் பண்ணி நல்லா செட்டில் ஆகிட்டோம். ரெண்டு மூணு வீடு கட்டியிருக்கோம். ரெண்டு பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்ல வேலையில் இருக்காங்க. குருவோட மகிமை வந்து நம்ம நினச்சா நடக்காதது ஒன்றுமே இல்லை. நான் நாங்கள் வந்துட்டு எனக்கு பேர் வச்சுதான் இங்கே தாம்மா அறுபத்தி ஏழில் அறுபத்தேழுல நான் பிறந்தது. அறுபத்தேழு கார்த்திகை மாதம் பிறந்தேன். பேர் வச்சது சன்னிதானத்தெல்லாம் ஐயாதர சாமி வச்சாங்க, சரஸ்வதியின் பேர். அதுலேருந்து நாங்கள் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். கா ரெண்டு வாட்டி தான் வருவோம் ஊர்லேருந்து, வருஷத்தில் ரெண்டு வாட்டி தான் வருவோம். ஏன்னா அப்பா வந்து விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், அப்பப்போ வர முடியாது. நாங்கள் அஞ்சு பேர், நினச்சப்போ வர முடியாது. வருஷத்தில் ரெண்டு வாட்டி தான் வருவோம். வரும்போது சன்னிதானத்துக்கு என்ன தேவையோ எல்லாமே நாங்கள் எல்லாருமே பையில பஸ்ஸில் தான் கொண்டு வருவோம். இப்போ தான் எல்லாரும் கார் வச்சுருப்போம். அப்போ எதுவுமே கிடையாது எங்ககிட்ட. எல்லாம் கொடுத்தது எங்களுக்கு குரு. இப்போ கூட நினச்சா எல்லாம் பண்ணுறது எங்களுக்கு குரு தான்.
நான் பார்த்தது அப்பாவே பார்த்ததில்லை, சமாதி தான் பார்த்தேன். சாமிங்க சொல்லி தான், சாமிங்க இருக்காங்க இல்லையா, தாம்பரான சாமி, கிருஷ்ணானந்த சாமி, சிவராஜ சாமி, ஐயாதர சாமி, பழனிசாமி, ஜாம்பவந்தர் சாமி, இவங்கெல்லாம் சொல்லி தான் நாங்கள். இப்போ புதுசாக ராதா சாமி வந்திருக்காங்க, பாலாஜி சாமி வந்திருக்காங்க. இவங்க மட்டும்தான் சன்னிதானத்தில் போய் வழிபட முடியும். ஏன் நம்மள மாதிரி இருக்கவங்க போக முடியாது. இதுதான் குருவோட சிறப்பு. எங்கள் குடும்பத்தில் எல்லாமே அவர் தான். நினச்சா நடக்காதது ஒன்றுமே இல்லை.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை என்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காரு?
எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே அதிசயமாக ந- நினைக்கிறது அப்படியே நடக்கும். ஊரில் எல்லாரும் இதுதான் வேணும்னு கிடைச்சா விவசாயத்துல இருந்து எல்லாமே குருநாதரோட அருள் தான். எங்கள் ஊரே இந்த குருநாதர் தான் வழிபடுவாங்க. ஊரில் எயிட்டி த்ரீ பஸ்ன்னு ஒன்று செ செய்யூர் சென்னை வரும். அந்த பஸ் ஃபுல்லாக சபைக்கு தான் வருவாங்க. கார்த்திகை மாதம் முதல் வியாழக்கிழமை. நன்றி.
வணக்கம். என்னுடைய பெயர் நடராஜன். நான் கணக்கன்பதியிலிருந்து வந்திருக்கிறேன். ம முப்பத்தேழாம் ஆண்டு வாரபலி வட்ட ஆண்டு விழாவுக்காக இன்றைய தினம் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். சர்க்குருபரன் அவர்கள் எங்களோட ஊரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டு வருட காலம் வாசம் செய்திருக்கின்றார்கள். கணக்கன்பட்டியில் உள்ள அன்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சர்க்குருபரன் அவர்கள் பல உன்னதமான திருவிளையாடல்களை நேரடியாக நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட காலத்திலே தான் கணக்கன்பதியிலே சர்க்குருபரன் அவர்கள் அதாவது குளிக்கும்போது ஸ்நானம் செய்திருக்கும் உடைய ஒரு கிணற்றிலே ஸ்நானம் செய்திருக்கும் பொழுது அந்த தோட்டக்கார பையன் சிறுவன் குருபரனுடைய மகிமை ஆர் என்று அறியாமல் வைக்கோல் இருக்கக்கூடிய தட்டுக்குச்சியை எடுத்து சர்க்குருபரன் மாதிரி வீசிவிட்டான். அப்பொழுது குருபரன் அவர்கள் அந்த த தட்டுக்குச்சியை எடுத்து வைக்கோல் போரில் வீசும் பொழுது பயங்கர தீப்பற்றி எரிந்து விடுகிறது. அதனை கண்ட அவர்கள் சிறுவனுடைய பெற்றோர்கள் அப்பொழுதுதான் சர்க்குருபரன் யார் என்று அந்த ஊர் மக்களுக்கு தெரிந்து ச சிறுவன் பிழை செய்து விட்டான், சர்க்குருபரன் அவன் என்னை மன்னி எங்களை மன்னித்திருந்து எங்களுக்கு ஒரு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று மன்றாடும் பொழுது சர்க்குருபரனுக்காக இப்பொழுது பெட்டகன்பதியில் இருக்கக்கூடிய சசியாந்த சபை அந்த காலத்தில் தர்மஸ்தானமாக எழுதி வைக்கப்பட்டு கல்வெட்டு இருக்கிறது. இப்பேற்பட்ட உன்னதமான குருபரன் அவர்கள் முதன் முதலே கணக்கன்பதியில் தான் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபை தமிழ்நாட்டிலேயே முதன் முதலில் கணக்கன்பதி ராஜவரம்புதூர் இரண்டு சபைகளும் தோற்றுவித்தார்கள் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சர்க்குருபரன் அவர்கள் சிறு வயதிலிருந்தே என்னுடைய தகப்பனார் குருபரனுக்காக தொண்டு செய்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட காலகட்டத்தில் குருபரன் அவர்கள் சத்திரப்படி சபையிலே வாசனை செய்திருக்கும் பொழுது எங்களுடைய தகப்பனார் குருபரனுக்கு தொண்டு செய்திருக்கும் பொழுதுதான் சர்க்குருபரன் அவர்கள் எங்களுடைய தகப்பனாரை அழைத்து கொண்டு எனது எனக்கு என்னுடைய ஆள் வந்திருக்கிறான், வீட்டுக்கு செல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது என் தகப்பனாருக்கு என்னதே தெரியவில்லை. அப்பொழுது எங்களுடைய இல்ல இல்லத்திலே வந்து பார்க்கும் பொழுது ஒரு சிறு குழந்தை தகப்பனார் அவருக்கு பிறந்திருக்கிறது. இப்பொழுது த தாம்பர சபையிலே குருபரனுக்காக தொண்டு செய்திருக்கின்ற சுவாமி கிருஷ்ணானந்தா அவர்கள் குருபரனுக்காக தொண்டு செய்திருக்கின்றார்கள். இப்படி உன்னதமான பல அற்புதமான குருபரன்கள் தமிழ்நாட்டிலே குருபரன் எந்தெந்த இடத்திலெல்லாம் திருப்பாதம் பட்டு அந்த இடத்திலெல்லாம் சச்சிதானந்த சபையை நிறுவி இன்றளவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு திருவடியிலே சரணம் சரணம். எல்லாம் வல்ல சர்க்குரு பரன் திருவருளால் எனது சித்தப்பா ஆண்டு கேப்டன் தண்டபாணி அவர்கள் மூலமாக எனக்கு சர்க்குருநாதன் வழிபட வழிகாட்டியிருந்தார்கள். அவர்களுடைய தாயார் பாக்கியத்தம்மாள் அவர்கள் குருநாதர் இருக்கும்போது அணுக்க தொண்டர்களாக ஒவ்வொரு சபைக்கும் சென்று குருக்கு தொண்டு செய்த செய்துள்ளார்கள். அவர்கள் வழிகாட்டியாக இருந்த எனக்கு எனது பதினைந்து ஐந்து வய வயதில் முதல் குருநாதனுடைய வழிபாடு எனக்கு மேற்கொள்ளப்பட்டு மேற்கொள்ளப்படுகிறது. குருநாதனுடைய அனுகிரகத்தால் இந்த சபையில் அன்பராகி தொண்டாற்றி வருகின்றேன். எனது வழிகாட்டியாக ஆண்டு கேப்டன் தண்டபாணி அவர்கள் மிலிட்ரியில் ஆர்மியில் வேலை பார்த்தார்கள். அவர்கள் சொன்ன குருவாக்கின் பிரகாரம் இந்த சபையில் தொண்டு செய்கின்றேன். சர்க்குரு அனுகிரகம் எல்லாம் வல்ல சர்க்குரு கிடைக்கப்பெற்றது. சத்து சித்த ஆனந்தம் தன்மயமாதல் குருநாதனுடைய அனுகிரகத்தால் இந்த பிறவிலே எனக்கு குரு அருள் கிடைத்தது. அது பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். குருநாதர் ஒவ்வொரு சபையிலும் சர்க்குரு மகிமையிலே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு ஒன்றாக மாத்தூர் தொட்டி சபையில் குருநாதர் இருக்கும் பொழுது ஆசிரியர் நீலமேகம் பிள்ளை அவர்களுக்கு ஒரு மணலிலே சீவன் என்று எழுத சொன்னார்கள். அதற்கு குருநாதன் தன் காலால் சி என்ற எழுத்தை அழித்து இப்பொழுது படித்து பாருங்கள் என்றார்கள். ஆகவே சிவம் என்று ஆகிவிட்டது. சீவன் சிவனாக ஆவதற்கு நாம் குரு நாம் குருநாதரை வழிபட்டு அந்த சிவனை சிவமாக ஆக்குவதற்கு நாம் குருநாதருடைய உபதேசங்களையும் மகிமைகளையும் நாம் உணர்ந்து குருபரனோட குருபரன் அருளை பெற வேண்டும்.
நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் குருநாதர் அவர்கள் இங்கே தாம்பரத்தில் விதேகம் அடைந்தார்கள். அதன் பிறகு இங்கே ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் குரு பூஜையும் மாத பூஜையும் வார வழிபாடும் நடந்து நடைபெறு நடைபெறுகின்றது. எல்லா வல்ல சர்க்குருபுரன் திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருப்பாதங்களே சரணம். அன்பர்களுக்கு வணக்கம். நான் பாடகர் பிரபாகர் பேசுகிறேன். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமிகளின் பேரருள் நிரம்ப பெற்ற ஒரு மகா சன்னிதானம் இது. சாமியுடைய இந்த ஆலயம் எண்ணற்ற மக்களுக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கும் மகா சன்னிதானம் இது. இந்த சன்னிதானத்தில் சன்னிதானத்தில் தவத்திரு கிருஷ்ணானந்த சாமிகள் எனக்கு பல பாடல்களை எனக்கு சபையின் சபையின் புஸ்தகம் சத்குரு போதம் அந்த கீர்த்தனை புஸ்தகம், அந்த கீர்த்தனையில பல கீர்த்தனைகளை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படி சுவாமிகள் கிருஷ்ணானந்த சுவாமிகள் சொல்லி கொடுத்தபடி நம்ம வருடா வருடம் இசை நிகழ்ச்சி இந்த சன்னிதானத்தில் நடக்க நடந்து அதை பாடிக்கொண்டிருக்கிற ஒரு பாக்கியத்தை சச்சிதானந்த சத்குரு பகவான் அடியானுக்கு கொடுத்துள்ளார். ஆக சச்சிதானந்த பகவானின் பேரருள் பேரருள் நிரம்ப பெற்ற இடம் இது. எல்லோருக்கும் அந்த அருள் நிச்சயம் கிடைக்கும். சச்சிதானந்த பகவானின் பேரருளை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்தர் திருப்பாதங்களே சரணம்.
வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் வரப்புக்குறிச்சி கிராமத்தில் கிளை சபையை சார்ந்த என்னுடைய பெயர் தாம்பரநாதன். நான் இந்த சச்சிதானந்த சபை ஆன்மீக மார்க்கத்தில் எங்கள் குடும்பத்தில் மூன்றாவது தலைமுறையை சேர்ந்தவராகும். நான் என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து என்னுடைய தந்தையார், அதற்கு பிற்பால் நான் இந்த சபையில் ஈடுபட்டு வருகின்றேன். என்னுடைய பையனும் இந்த சபை வழிபாட்டில் ஈடுபட்டு வருகின்றார். எங்களுடைய இந்த ஆன்மீக மார்க்கம் சர்க்குருநாதர் சச்சிதானந்த சற்குருநாதர் எங்களுக்கு போதித்த இந்த ஆன்மீக பாதை எங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியை, எங்களுடைய வாழ்க்கை முறையை நெறிப்படுத்திய ஒரு முக்கியமான அற்புதமான ஒரு வாய்ப்பாகும் எங்களுக்கு. சுவாமிகளுடைய சுவாமிகளுடைய அருள் பாதை, அவர்கள் கூறிய கருத்துக்கள் இந்த இவ்வுலகில் மனிதன் தன்னை எவ்வாறு பிறப்பிலிருந்து இறப்பு வரை தன்னுடைய மனதை ஆட்கொள்வது என்பதை சுவாமிகள் மிக தெளிவாக சர்க்குரு போதம் என்ற புத்தகத்தில் சுவாமிகள் கூறியுள்ளார்கள். அதில் நம்ம வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக பாதைகள் அனைத்தையும் சர்க்குருபரன் எங்களுக்கு எடுத்துரைத்தார்கள் எடுத்துரைத்து உள்ளார்கள். குருபரனுடைய கிளை சபைகள் தமிழ்நாடு முழுவதும் பரவி உள்ளது. இருபத்தி ஆறு கிளை சபைகள் தமிழ்நாடு முழுக்க உள்ளது. அதில் வரப்புக்குறிச்சி என்ற கிளை சபையில் நான் இணைந்து செயல்பட்டு வருகின்றோம். இந்த தலைமை சபையில் சர்க்குருபரனின் ஜீவ சமாதியை ஒவ்வொரு முறையும் வந்து தரித்து செல் தரிசித்து செல்வது எங்களுக்கு பெரும் பாக்கியமாகும். எங்களுடைய மூதாதையர் சர்க்குருபரனை நேரில் சென்று அவர்களுடைய ஆசி பெற்று அவர்கள் எங்களுடைய குடும்பத்தின் குடும்பத்தினரை வழி நடத்தினார்கள். அவர்கள் வழியாக நாங்கள் சர்க்குருபரனை இன்று வரை நாங்கள் அனுதினமும் அவரை பூஜித்து வருகின்றோம். அவர் எங்களுக்கு எல்லா வளமும் கொடுத்து எங்களுடைய மனநிலையை செம்மைப்படுத்தி இந்த சமுதாயத்தில் ஆன்மீக சமுதாயமாக வாழ்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டியுள்ளார். இந்த சர்க்குரு பரனின் பேரருள் இன்று இந்த வேகமான உலகத்தில் ஒவ்வொரு குடிமகனும் பின்பற்ற வேண்டிய பாதைகள் என்பதை கூறுவதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன். சர்க்குருபரன் புகழ் வாழ்க என்று வாழ்த்தி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் வல்ல குருநாதருடைய அருளால் இந்த சபையில் குரு தொண்டு செய்து வருகிறேன். இதற்கு முக்கியமான காரணம் எனது சித்தப்பா தண்டாபாணி அவர்களின் உறுதுணையால் இந்த குரு தொண்டு செய்து வந்து வந்து கொண்டிருக்கிறேன். இதற்கு முக்கிய சச்சிதானந்த சபையை சன்மார்க்கம் இச்சை என்பதை நீக்கும், எல்லோருக்கும் இன்பமே வழி சேர்க்கும். எல்லாம் வல்ல குருநாதருடைய அருளால் இந்த சபைக்கு வந்தாலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னங்க எல்லாரும் சொன்ன விஷயங்களை கேட்டு நீங்களும் ஆச்சரியமா அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் அதே ஆச்சரியங்கள் இருந்தது. ஏன்னா குரு கோவிலுக்கு வந்த பிறகு அவங்கவுங்க லைஃப்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கா, இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் மாறி இருக்கா, ஒரு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்குன்னாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்காங்க, இன்னும் மேலும் மேலும் பல அற்புதங்கள் வந்து பலருக்கு நடந்திருக்குன்னு ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கலச மீடியாவோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.